ஒரு சூரிய ஒளி பொழியும் கிராமத்தில் சிறு அணில் ஒன்று வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் சிற்பி. சிற்பிக்கு மாங்காய் என்றால் மிகவும் பிடிக்கும். அது மரத்திலிருந்து மரத்திற்கு குதித்து மிகவும் இனிமையான சாறு நிறைந்த மாங்காய்களைத் தேடிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் காலையில் சிற்பி எழுந்தபோது ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. அதன் பிடித்த மாம்பழ மரத்தில் ஒரு மாங்காய் கூட இல்லை. எல்லா மாங்காய்களும் காணாமல் போயிருந்தன. சிற்பிக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அங்கும் இங்கும் தேடியும் ஒரு மாங்காய் கூட கிடைக்கவில்லை. அப்போது ஒரு பெரிய நீல நிற பறவை தென்பட்டது. ஹலோ சிற்பி என்று பறவை கீச்சிட்டது. ஏன் வருத்தமாக இருக்கிறாய்? சிற்பி மாங்காய்கள் காணாமல் போனதை பறவையிடம் சொன்னது. பறவை சிரித்துக் கொண்டே, கவலைப்படாதே சிற்பி. ஒரு கூட்டம் குரங்குகள் மாங்காய்களை எடுத்துக்கொண்டு அவற்றின் காட்டு வீட்டிற்கு கொண்டு போனதை நான் பார்த்தேன் என்றது. சிற்பி பறவையிடம் நன்றி சொன்னது. பிறகு காட்டுக்கு ஓடினது. குரங்குகள் மாங்காய்களை சாப்பிட்டு மகிழ்வதை பார்த்தது. சிற்பிக்கு வருத்தமாக இருந்தாலும் பிரச்சனை செய்ய விரும்பவில்லை. அதற்கு ஒரு திட்டம் தோன்றியது. அது ஒரு வேடிக்கையான பாடலை பாடினது. குரங்குகள் மிகவும் சிரித்ததால் சில மாங்காய்களை கீழே போட்டன. சிற்பி மகிழ்ச்சியுடன் அவற்றை எடுத்துக்கொண்டு குரங்குகளுக்கு நன்றி சொன்னது. அன்று முதல் சிற்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் மற்றும் தனக்கு இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டது.